வேலூர் மக்களே, தேர்தலுக்கு தயாராயிடுங்க. என்னடா இது, இப்பதான் எலெக்ஷன் முடிஞ்சது, இவன் என்ன புதுசா ஏதோ உருட்டுறானே அப்படின்னு தானே யோசிக்கிறீங்க. இது வந்து வேலூர்ல ஒரு தேர்தல் வருதுங்க. இடைத்தேர்தலோ இல்லை உள்ளாட்சி தேர்தலோ எதுவுமே கிடையாது. இது சாலை ஓர வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கான நலவாரியம், அந்த உறுப்பினருக்கான தேர்தல், உறுப்பினரை தேர்ந்தெடுக்கிறதுக்கான தேர்தல். இது வேலூர் மாநகராட்சி நடத்துறாங்க. ஏன்னா இந்த தேர்தலை பத்தி பெருசா யாருமே எதுவும் பேசல, யாருக்கும் தெரியல அப்படின்னு பாக்குறீங்க இல்லையா. இது வந்து இந்த சாலை ஓர வியாபாரிகளுக்கு உரிய அவங்களுக்கான சட்டத்திட்டங்களோ, அவங்களுக்கு சேர வேண்டிய அரசு சலுகைகளோ, இல்லை நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்படுறதோ, இதெல்லாம் வந்து நடக்காம இருக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான காரணம். இந்த மாதிரி ஒரு தேர்தல் நடக்குது, ஒரு உறுப்பினர் இருக்காங்க, அந்த உறுப்பினர் தான் வந்து உங்களுடைய கோரிக்கைகளை அரசுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்ற விஷயங்கள் வந்து வியாபாரிகளுக்கே போய் சேர்றது கிடையாது. பொதுமக்களான நம்மளுக்கு எப்படி சேரும்? நீங்க ஏதோ ஒரு தள்ளுவண்டி கடையிலையோ பானிபூரி சாப்பிட்றீங்களோ, இல்லை சிக்கன் பக்கோடா சாப்பிட்றீங்களோ, இல்லை வந்து ஏதோ ஒரு பூ வாங்குறீங்க அப்படின்னா அவங்க கிட்ட கேளுங்க. இந்த மாதிரி வந்து தெருவோர சாலையோர வியாபாரிகளுக்கு, நடைபாதை கடை வியாபாரிகளுக்கு வந்து சங்கம் இருக்காம நீங்க அதுல உறுப்பினராக சேர்ந்திருக்கீங்களா, உங்களுக்கு அந்த கார்டு இருக்கா அப்படின்றத கேளுங்க. இந்த கார்டு இல்லாத பட்சத்துல என்ன ஆகுது அப்படின்னா, உங்களுடைய உரிமையை நீங்க கேட்க முடியாது. என்னைக்காவது ஒரு நாள் அரசு திடீர்னு சொல்லுவோம், இந்த இடத்துல வந்து இந்த கடையெல்லாம் போட்டிருக்கிறதுனால வந்து மக்களுக்கு பாதிப்பா இருக்கு, அந்த கடையெல்லாம் தூக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. டெய்லி வந்து வரக்கூடிய அதிகாரிகள் வேற யாராவது ஒருத்தருக்கு வந்து நீங்க வந்து எதுக்கோ மாமூல் கொடுக்குற மாதிரி இருக்கும், லஞ்சம் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏன் அதை கொடுக்கணும் அப்படின்றத நீங்க வந்து புரிஞ்சுக்கிங்க. நீங்க இந்த ஐடி கார்டு இல்லை அப்படின்னா நீங்க வந்து சட்டவிரோதமா அங்க கடை போட்டிருக்கீங்கன்றது அர்த்தம். ஏன்னா அரசுக்கு தெரியாம நீங்க ஒரு கடை போட்டிருக்கீங்க அப்படின்றத உங்களை பிஞ்ச் பண்ணி எப்ப வேணாலும் உங்க கடையை தூக்கிடுவான்னு மிரட்டுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்காம நீங்க இந்த உறுப்பினர் அட்டையை வச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்க அரசால அங்கீகரிக்கப்படுறீங்கன்னு அர்த்தம். இந்த உறுப்பினர் அட்டையை வாங்குறதுக்கு பெரிய கம்ப சுத்தம்லாம் எதுவுமே கிடையாது. மாநகராட்சியில் நீங்க அப்ளை பண்ணி தாராளமா வாங்கலாம். எந்த இடத்துல கடை போட்டிருக்கீங்க அப்படின்ற மாதிரி பேசிக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்து நீங்க அந்த உறுப்பினர் அட்டையை வாங்கலாம். இந்த உறுப்பினர் அட்டை வாங்கி கொடுக்கறது, அரசு கிட்ட இருந்து உங்களுக்கு வர வேண்டிய நேரடி சலுகைகளை பெற்று தர்றது, இதெல்லாம் அந்த உறுப்பினருடைய வேலை. இதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நடைபாதை வியாபாரிகள் அப்படின்றவங்க இருக்காங்க இல்லையா, நடைபாதை கடை வியாபாரிகள், சாலையோர வியாபாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கடையெல்லாம் அந்த மாதிரி போடக்கூடாதுங்க, இதெல்லாம் சட்டவிரோதம் அப்படின்ற எந்த ஒரு விஷயமும் கிடையாது. சட்டப்படி ஆர்டிகல் 19 படி இது 2014 சென்ட்ரல் கவர்மெண்டால ஒரு அமெண்ட்மெண்ட் கொண்டு வரப்பட்டிருக்கு. சாலையோர வியாபாரிகளுக்கான ஒழுங்குமுறைப்படுத்துதல் அவருக்கான வழிகாட்டு முறையை வந்து 2015லயே அவங்க வந்து செயல்படுத்துறதுக்கு கொண்டு வந்துட்டாங்க. 2014 கொண்டு வந்த சட்டம் 2015ல அதை செயல்முறைப்படுத்திட்டாங்க. அந்த சட்டத்தின் மூலமா உங்களை சாலை ஓரத்துல வியாபாரம் செய்ய விடாமலோ இல்லை உங்க கடையை அகற்றுறதோ எந்த அதிகாரியாலும் செய்ய முடியாது. உங்களுக்கான ஒழுங்குமுறையோ இல்லை மாற்று ஏதாவது ஒரு விஷயத்தோ செஞ்சு கொடுக்க வேண்டியது அவங்களுடைய கடமை அப்படின்றத புரிய வைக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. முக்கியமா 23/9/2024 அன்னைக்கு வேலூர் மாநகராட்சியில காலையில 10 மணில இருந்து மாலை 3 மணி வரைக்கும் இந்த தேர்தல் நடக்குது. உங்களுக்கான உறுப்பினரை நீங்க தேர்ந்தெடுக்கணும். உங்களுக்கான தேவைகளை சரியா அரசு கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய நபர்களை தேர்ந்தெடுக்கணும். புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணியை சேர்ந்த நம்ம தோழர் சரவணன் அவர்கள் மாவட்ட செயலாளர், அவர் வந்து இந்த தேர்தலில் போட்டிடுறாரு. அவரை சார்ந்த தோழர்களும் இந்த தேர்தலில் போட்டிடுறாங்க. இதற்கு முன்னாடி நடந்த தேர்தலை பத்தி யாருக்குமே தெரியாது. இப்ப நடக்கிற தேர்தலை பத்தியும் பல பேருக்கு தெரியாது. கண்டிப்பா எல்லாருக்கிட்டையும் இந்த தகவலை கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படின்றதான் இந்த காணொலி. நம்ம புதிய ஜனநாயக தொழிலாளர் முன்னணிக்கு என்னுடைய ஆதரவாகவும் இந்த காணொலியை நான் சமர்ப்பிக்கிறேன். ஏன்னா தொடர்ந்து அவங்க மக்கள் பணியில எந்த அளவுக்கு ஈடுபடுறாங்க அப்படின்றத நான் கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறதுனால அவங்களுக்கான ஆதரவை திரட்டும் காணொலியாகவும் நான் இதை பதிவு செய்ய விரும்புறேன். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய நீங்க கண்டிப்பா எல்லாரும் வாக்களிங்க. வாக்களிக்கக்கூடிய சாலையோர இந்த நடைபாதை கடை வியாபாரிகள் தயவு செஞ்சு உங்க வாக்குக்கு காசு வாங்கிட்டு வாக்கு போடாதீங்க. உங்க வாக்குக்கும் ஒருத்தன் காசு கொடுக்குறான் அப்படின்னா உங்களை சுரண்ட போறான்னு அர்த்தம். நீங்க நாளைக்கு ஏதாவது தேவை இருக்குன்னு போய் நின்னீங்கன்னா அது கமிஷன் கேட்பான். உங்க கார்டு எக்ஸ்பைர் ஆயிடுச்சுன்னு கேட்டீங்கன்னா அது கமிஷன் கேட்பான். எனக்கு இன்னும் கார்டு வரலன்னு கேட்டீங்கன்னா அது கமிஷன் கேட்பான். இது எல்லாத்துக்குமே நீங்க வந்து பின்னாடி கொடுக்க வேண்டியிருக்கும். அதை புரிஞ்சுக்கிட்டே தயவு செஞ்சு இந்த ஓட்டையும் வித்துறாதீங்க அப்படின்றத நான் தாழ்மையா கேட்டுக்கிறேன். நன்றி. இந்த பதிவை பத்தினா உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. நாள் ரொம்ப நெருங்கிடுச்சு. 23/9/2024 வேலூர் மாநகராட்சியில காலைல 10 மணிலிருந்து 3 மணி வரைக்கும் தேர்தல் நடக்குது. உங்க ஓட்டை போடுங்க, அது உங்களுக்கான உரிமை. நன்றி.
மாநகர் உட்பட்ட சாலையோர வியாபாரிகளுக்கான தேர்தல் வந்து 23ஆம் தேதி வேலூர் மாநகராட்சியில் நடக்குதுங்க.
அப்படியே நடந்து வராங்களா? கிட்ட வேணாம், அப்புறம் திட்டுவா.
இந்த தேர்தல்ல எங்களுடைய அமைப்பு சார்பா நாங்க போட்டி போடுறோங்க. எதுக்காக போட்டிடுறோம்னா, இந்த தேர்தலே ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்துச்சு. எதுக்காக அப்படின்னா, சாலையோர வியாபாரிகளுக்கு தேவையான அடிப்படை தேவைகளை தனித்தனியா கேட்கக்கூடாது, அவங்களுக்கான பிரதிநிதியை தேர்வு பண்ணணும் அப்படின்னு ஒரு சட்டம் கொண்டு வந்து இந்த எலெக்ஷன் நடத்தினாங்க. அப்படி தேர்வு பண்ணி போனவங்க எந்த ஒரு விஷயத்தையும் சாலையோர வியாபாரிகளுக்கு செய்யலுங்க. அதுக்கு மாறா சாலையோர வியாபாரிகளுக்கிட்டயே காசு வாங்குறது, அவங்களுக்கு ஒரு சாலையோர அடையாள அட்டை வேணும்னா அதுக்கு ஒரு 500 1000 கேட்கறதுன்னு இப்படி ஊழல்வாதியா போயிட்டாங்க. அந்த ஊழல்வாதிகள் மீண்டும் வந்து இன்னைக்கு போட்டி போடுறாங்க, தேர்தலில் நிக்கிறாங்க. அப்ப இவங்களை வீழ்த்தணும் அப்படின்றதுக்காக நாங்க தேர்தலில் போட்டிடுறோங்க. நம்ம சாலையோர வியாபாரிகள் நாங்க நோட்டீஸ் போட்டிருக்கிறோம், அதுல விரிவாக போட்டிருக்கிறோம், படிங்க. வர 23ஆம் தேதி மாநகராட்சியில காலையில 10 மணியிலிருந்து மாலை 3 மணி வரைக்கும் தேர்தல் நடக்குது. இந்த தேர்தல்ல தெருவோர வியாபாரிகள் காடு வச்சுருக்கிறவங்க எல்லாருமே ஓட்டு போடணும். அதுல பாத்தீங்கன்னா நாங்க ரெண்டாவதா போட்டி போடுறோம். மொத்தம் 6 பிரிவு. 6 பிரிவுல எங்க அமைப்பு சார்பா 3 பேர் நிக்கிறோம். ஒரு ஆளுக்கு வந்து 4 ஓட்டு. 4 ஓட்டுல நீங்க 3 ஓட்டு எங்க அமைப்பு சார்பா நிக்கிற 2ல நிக்கிறோம். நீங்க எல்லாரும் எங்களுக்கு வாக்கு போடணுங்க. நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா தெருவோர வியாபாரிகளுக்கு என்னென்ன சலுகைகள் இருக்குதோ இது மொத்தமே நாங்க பெற்றுத்தரோம்.
இதுதான் நாங்க வாக்குறுதியா கொடுக்குறோம். எங்களுடைய தொடர்பு நம்பர் அதுல கொடுத்துருக்குறோம். நீங்க எப்ப வேணாலும் நாங்க ஜெயிச்சோம்னா நீங்க எங்களை கேள்வி கேட்கலாம். நாங்க உங்களுடைய பிரதிநிதியா நிக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த தேர்தல் செலவினமா நாங்க வியாபாரிங்க கிட்ட தான் நாங்க கோர முடியும். நாங்க கட்சிக்காரங்க கிடையாது, நாங்க தொழிற்சங்கம். அப்ப நாங்க உங்களுக்காக வேலை செய்யும் போது இதுக்கான போஸ்டர் செலவு, நோட்டீஸ் செலவு, இப்ப தோழர்கள் வந்து போற பராமரிப்பு செலவு உங்ககிட்ட கேட்க முடியும். நாங்க அரசியல் கட்சி மாதிரி ஒரு 500 1000 காசு கொடுத்துட்டு ஓட்டு வாங்குறதுக்கு எங்க கிட்ட கிடையாது. நீங்க ஓட்டு போடுங்க, உங்களுக்கு வேலை செய்ய நாங்க தயாரா இருக்கிறோங்க. நன்றி, வணக்கம்ங்க.
180, ஒரு 10 ரூபாய்.